பாலக்கோடு ஒன்றியத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் கொடியேற்று விழா. கட்சியின் பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் MLA பங்கேற்பு. தருமபுரி மேற்கு மாவட்டம் மாரண்டஅள்ளி அடுத்த பெலமாரண அள்ளி கிராமத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் கொடியேற்று விழா மாவட்ட செயலாளர் ஆனந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. பாலக்கோடு தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட நல்லூர், செமன அள்ளி, பெலமாரண அள்ளி, பெல்ரம்பட்டி, புதூர், சிங்காடு, காடையம்பட்டி, கரகூர் ஆகிய 8 கிராமங்களில் கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் ஆடல் அரசு முன்னிலை வகித்தார். இதில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் MLA கலந்து கொண்டு கட்சிக் கொடி ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட பொருளாளர் ரமேஷ் இல்ல சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் KKC Balu, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன், மண்டல இளைஞரணி செயலாளர் ராஜா, ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் செந்தில்குமார், தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோ, தருமபுரி மத்திய மாவட்ட செயலாளர் அருணாச்சலம், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் வஜ்ரவேல் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை கழக பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.